கல்யாணம் அப்படின்னாலே நம்ம முதல்ல பேசுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து Dowry. Dowry அப்படின்றது என்ன அப்படின்னா தமிழில் சீதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த சீதனத்தை பற்றி தான் சில டீட்டெயில்ஸ், முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் பார்க்க போகிறோம். வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேமிலியோட மெம்பராக சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்டாக, அதாவது நேற்று உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சீதனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதாவது Dowry. இப்போது நம்ம ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்து அனுப்புகிற சீதனம் எல்லாமே வந்து அப்படியே வந்து அவங்க எடுத்துகிட்டு போனாலும் பொண்ணு வீட்டில், அதாவது மாப்பிள்ளை ஏதாவது யூஸ் பண்ணிப்பாங்க. பட் இப்போது இவங்க உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீதனம் அதாவது Dowry அப்படின்னு பொண்ணு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அதுக்கு முழு உரிமையாளர் யார் அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணு, மணப்பொண்ணு தான் வந்து முழு உரிமையாளர். அதுக்கு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? Because இது கரெக்டான ஒரு விஷயம்தான். பட் நம்மலாம் எப்படி யோசிப்போம் அப்படின்னா, ஆஃப்டர் மேரேஜ் பொண்ணு ஏதாவது நகை போட்டு வந்தால் இன்கேஸ் ஏதாவது ஃப்யூச்சரில் ப்ராப்ளம், ஃபினான்ஷியலாக நம்ம ஏதாவது ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நகையெல்லாம் வச்சு நம்ம ப்ராப்ளத்தை வந்து கொஞ்சம் ரிசால்வ் பண்ணிக்கலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்ருப்போம். ஓகேங்களா? பட் இன்னைக்கு, அதாவது இப்போ ரீசெண்டாக இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இப்படி சொன்ன உடனே இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது ஒரு நல்ல விஷயம் தான். Because நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, என் பையன் அவ்வளோ படிச்சிருக்கான், இவ்வளோ படிச்சிருக்கான், ஸோ இந்த அளவுக்கு நகை போடுங்க, அந்த அளவுக்கு நகை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னமோ அந்த பொண்ணு போட்டுட்டு வர நகையெல்லாம் வந்து பையன் போட்டுக்கிட்டு என்ன சொல்றது அப்படின்னா, அந்த நகையெல்லாம் வாங்குறது நான் இத்தனை வருஷத்துக்கு என் பையனுக்கு படிப்புக்கு அதுக்கு இதுக்குன்னு செலவு பண்ணினேன், ஸோ அதனால எனக்கு இவ்வளோ Dowry வேணும்ட்டு கொஞ்சம் கூட வாய் கூசாமல் கேட்டுருவாங்க. பட் அந்த நகைக்கெல்லாம் வந்து அந்த பொண்ணு சொந்தம் கொண்டாட முடியுமா முடியாதா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்துட்டு இருந்தது இத்தனை நாள். பட் உச்சநீதிமன்றமே இன்னைக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு சூப்பரான விஷயம் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.